வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மதுரை தமிழ் மகள். நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தமிழ்ல எத்தனையோ இலக்கண இலக்கியங்கள் இருந்தாலும் அது அத்தனையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டோம். குறைஞ்சபட்சம் ஐம்பெருங்காப்பியங்களோட கதை சுருக்கமாவது தெரியணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்யறேன். ஐம்பெருங்காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசியோட கதை சுருக்கங்களை பார்த்தாச்சு. தொடர்ந்து வளையாபதியோட கதை சுருக்கத்தை பார்க்கலாம். இந்த வளையாபதி காப்பியத்தை இயற்றினவரும் அது எந்த நூற்றாண்டுல இயற்றப்பட்டு இருக்கு அப்படின்றதும் இன்ன வரையும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இதோட கதை அம்சம் எல்லா காவியங்களை விட சற்று மாறாக இருக்கும். அதோட கதை என்னன்னா, முன்னாடி காலத்திலேயே ஜாதி பாகுபாடு இருந்ததாகவும் அதை ஒழிக்கிற மாதிரி இந்த கதையோட கதை அம்சம் இருக்கும். நிறைய திருப்பங்கள் இல்லாட்டினாலும் கேட்க கொஞ்சம் சுவாரஸ்யமான கதை தான் வளையாபதி. அது எப்படி இருக்கு, அதோட கதை சுருக்கம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த காணொளியில தெரிஞ்சுக்கலாம். மறக்காம பாருங்க. இப்படிக்கு உங்கள் மதுரை தமிழ் மகள்.